குழந்தைகளுக்கு பாலூட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய புட்டிகள்ல புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய அபாயமுடைய தடை செய்யப்பட்ட பிஸ்பினால்-ஏ அப்படிங்கிற வேதிப்பொருள் பாலூட்டக்கூடிய புட்டிகள்ல பயன்படுத்துறது ஆய்வுல தெரிய வந்திருக்கு அப்படின்னு டாக்ஸிக் லிங்க் அமைப்பு சொல்லியிருக்கு. பிஸ்பினால்-ஏ என்பது பிளாஸ்டிக் புட்டிகள் தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய மூலப்பொருட்கள்ல ஒண்ணு. உணவுப் பொருட்கள் அடைத்து வைக்கப்படும் பிளாஸ்டிக் புட்டிகள்ல இந்த வேதிப்பொருட்கள் அதிக அளவுல பயன்படுத்தப்படுது. குழந்தைகளுக்கு பாலூட்டுவதற்காக தயாரிக்கப்படும் பால் புட்டிகள்ல இந்த வகை வேதிப்பொருட்கள் முற்றிலும் பயன்படுத்தப்படுவதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய நிர்ணய ஆணையம் 2015ஆம் ஆண்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கு பிஸ்பினால்-ஏ வேதிப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட புட்டிகள்ல பயன்படுத்தி உணவூட்டும்போது வேதிப்பொருளானது உணவுல கலந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த உணவை அருந்தும் குழந்தைகளுக்கு உடல் நலத்துல பாதிப்பு ஏற்படுது. இதனாலதான் இந்திய தர நிர்ணய ஆணையம் இந்த வகை வேதிப்பொருட்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க. உலக நாடுகள் பலவும் குழந்தைகளுக்கான உணவுப் பொருட்களை இந்த வேதிப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட புட்டிகளை அடைத்து வைக்கிறத தடை செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் இந்தியாவில் இத்தகையான பிஸ்பினால்-ஏ பயன்படுத்தி பால் புட்டிகள் தயாரிக்கப்படுவது ஆய்வுல தெரிய வந்திருக்கு. டாக்ஸிக் லிங்க் அமைப்பு இதை சொல்லியிருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு உணவூட்டக்கூடிய இந்த பொருட்களை பயன்படுத்தாம நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை பயன்படுத்தினாலே நமக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிரும். இந்த வீடியோ பத்தியும் இந்த பதிவை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.